வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இயக்குனர் பிரவீன்காந்த் வந்து இந்த மாதிரி சாதி உணர்வுள்ள படங்கள் வருது அப்படின்னு வெற்றிமாறன், பாரஞ்சித் மாதிரி ஆட்கள் தான் சாதி வெறியை தூண்டுறாங்க அப்படின்ட்டு உண்மையில் சாதி வெறியை தூண்டுகின்ற ஒரு படத்தினுடைய தொடக்க விழாவில் உட்காந்து பேசியிருந்தார். அது குறித்து ஜீவா சினிமாவில் நான் பேசியிருந்தேன், எது ஜாதி வெறி படம், எது ஜாதி உணர்வை தூண்டுது. ஆனால் அவர் இன்னும் சில அரசியல் கருத்துக்கள், வரலாற்று தரவுகளோடு சில விஷயங்கள் பேசியிருக்காரு. அதை நான் நேற்று கவனிக்கலை. இன்றைக்கி தான் வருது. சூத்திரன் என்றால் நம் படைப்பின் தத்துவத்தை தெரிந்த சூத்திரன், பிரம்மத்தை அறிந்தவன் பிராமணன். ஆகவே இதெல்லாம் பெருமையான விஷயம். அதாவது சூத்திரன் என்பது பெருமையான விஷயமா, இழிவான விஷயம் கிடையாதான். அது முகலாயர்கள் படையெடுத்து வந்ததுக்கப்புறமும் பிரிட்டிஷ்காரர்கள் படையெடுத்து வந்ததுக்கப்புறம் தான் சூத்திரனுங்கிற இழிவு வந்துச்சா. அது வரையும் ஒவ்வொரு சூத்திரனும் பெருமையாக சா சூத்திரன், நான் ஒரு சூத்திரன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. சூத்திரன் என்பதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? சூத்திரன் என்றால் வேசி மகன் என்றும் அடித்து இழுத்து வரப்பட்ட அடிமை என்றும் கூறப்பட்டிருக்கு. யார் சொல்லியிருக்கா? நீங்கள் வியந்தோதுகின்ற, நீங்கள் நம்புகின்ற இந்து மத சாஸ்திரங்கள் எது? பகவத்கீதை, ரிக், யஜு, சாம, அதர்வனம், புருஷ சுத்தம், பகவத்கீதை, மனுஸ்மிருதி. இதில் போய் சூத்திரனுக்கான என்ன அர்த்தம்னா பெருமை மிகுந்தவன் கிடையாது, அடிமைன்னு அர்த்தம், தாசி மகன் அர்த்தம், இழுத்து வரப்பட்ட விலங்குன்னு அர்த்தம். இதுதான் சூத்திரர்கள், தஸ்யூக்கள் அப்படின்னு இங்கே உள்ள அவர்கள் படையெடுத்து வந்தபோது இங்கே இருந்த தமிழர்களை அவர்கள் இழிவுபடுத்த பயன்படுத்தப்பட்ட வார்த்தை தான். சூத்திரம் அப்படிங்கிற ஒரு ஃபார்முலா அப்படிங்கிறது மேக்ஸ்லேயும் உண்டு, தமிழ்லேயும் அந்த வார்த்தை உண்டு. அந்த அர்த்தத்தில் இந்த சூத்திரன் கிடையாது. யார் உங்களுக்கு இப்படிலாம் சொல்லி தந்தாங்கன்னு தெரியல. சூத்திரன் என்றால் இழிவானவன் என்ற பொருளில் நீ வந்து படிக்கக்கூடாது, படித்தா காதில் ஏத்த காய்ச்சி ஊற்றணும், நீ நல்ல வேலைக்கு போகக்கூடாது, நீ ஆடு மாடு மேய்க்கணும். அதையும் பிரவீன்காந்தே வெக்கமில்லாமல் சொல்கிறார். ஆடு மாடுகளை மேய்ச்சிக்கிட்டு கால்நடைகளை மேய்ச்சிக்கிட்டு உன்னை ஆடு மாடு மேய்ப்பது தான் சூத்திரனுடைய வேலைன்னு சொல்லியிருக்கான். உனக்கு இந்த மேலே இருக்க மூணு நாலு வர்ணத்தார் மூணு வர்ணத்தாருக்கும் அடிமை வேலை செய்வது தான் உன் வேலைன்னு சொல்லியிருக்கான். பிராமணர்கள், வைசிரியர்கள், சத்திரியர்கள் மூணு பேருக்கு அடிமை வேலை பார்க்கணும் நீ. அதை அதைத்தான் பிரவீன்காந்த் பெருமையாக சொல்கிறார். நாங்களாம் ஆடு மாடு மேய்க்க தான் லாய்க்கு, அதுதான் எங்கள் குலத்தொழில், அது எங்கள் பெருமை, நான் ஒரு சூத்திரன். உலகத்தில் யாராவது இப்படி பெருமையாக பேசுவாங்களா? இவ்வளவு இழிவாக உங்களுடைய பிறப்பை பற்றி இழிவாக அந்த எழுதியிருக்கே, அது குறித்து சுயமரியாதை உணர்வு கொண்டு எங்களை இப்படிலாம் எழுதி வச்சிருக்கீங்களேன்னு கோவப்பட வேண்டிய நீங்கள் எங்களை எப்படிலாம் எழுதி வச்சிருக்காங்க பாரு, நாங்களாம் ஆடு மாடு மேய்க்க தான் லாய்க்கு அப்படிங்கிறத அவரே பெருமையாக சொல்கிறார். சூத்திரன் ஒன்று பெருமையாக இருந்துச்சான். அது முகலாயர்கள் முகலாயர்கள் படையெடுத்ததெல்லாம் பத்தாம் நூற்றாண்டுக்கு பிறகு தானுங்க முகலாயர்கள் படையெடுத்தது. அதுக்கு முன்னாடி லோடி வம்சம் இருந்தது.
இதெல்லாம் அதுக்கப்புறம் தானுங்க. அதுக்கு முன்னாடி வரையும் சாதியும் சூத்திர இழிவும் இங்கே எதுவுமே இல்லைன்னு பேசுகிறாருன்னா குறைந்தபட்சம் எட்டாம் கிளாஸ் சோசியல் சயின்ஸ் கூட படித்தது இல்லையா? நான் பிரவீன்காந்த் ஜீவா சினிமா சேனலில் பேசும்போது நேற்று பேசியிருப்பேன் பாருங்கள். பழைய எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல் படம் கூட அவர் பார்த்ததில்ல. அந்த படத்தில் பற்றி என்ன உரையாடல் வந்திருக்குன்னு கூட அவருக்கு தெரியல. இப்போ பார்த்தா எட்டாம் வகுப்பு சோசியல் சயின்ஸ் கூட அவர் படித்ததில்லை. அதில் தெளிவாக போட்டிருக்கு. ரிக் யஜுர் சாம அதர்வணம் என்றால் என்ன, ஆரிய படையெடுப்பு, ஆரியர் வருகை, முகலாயர் வருகை எந்த ஆண்டு நடைபெற்றது, அதற்கு முன்னாடி சாணக்கியன், குப்த பேரரசு, மௌரிய பேரரசு, குப்தர் காலத்தை ஏன் பொற்காலம்னு சொல்கிறாங்க, குப்தர் காலத்தை ஏன் பொற்காலம்னு சொல்கிறாங்க, அப்போத்தான் சனாதனம் நிலைநிறுத்தப்பட்டது, சாதிய படிநிலை அப்படியே ஒழுங்குபடுத்தப்படுது. இவன் இவன் இந்த இடத்துல தான் இருக்கணும், இவன் படிக்கக்கூடாது, இவன் ஆடு மாடு மேய்க்கணும், இவன் இந்த வேலை பார்க்கணும், நீ நகா சார், இது எல்லாமே வர்றது அந்த குப்தர் காலம்தான். சாதியை பெருமைப்படுத்தி தமிழர்களையும் பிற உழைக்கும் மக்களையும் இழிவுபடுத்தின காலம் தான் குப்தர் காலம். அதனால தான் வரலாற்றில் குப்தர் அரசை பொற்காலம்ங்கிறான். குப்தர் பேர், குப்தர் காலம் பொற்காலம் நிறுவுக அப்படின்னு சோசியல் சயின்ஸ் டென்த்து நைன்த்து பாடப்புத்தகத்தில் தான் கேட்பாங்க. அது எப்படி பொற்காலங்கிற கேள்வி கேட்க மாட்டாங்க. குப்தர் ஆட்சி பொற்காலம் நிறுவுக அப்படின்னு. அதே போல் களப்பிரர் காலம் இருண்ட காலம் நிறுவுக, அது எப்படி இருண்ட காலம்னு சொல்ல மாட்டாங்க. இருண்ட காலம் தான், கேள்வி கேட்காத. யாருக்கு இருண்ட காலம்னு சொல்ல மாட்டாங்க. அதனால குப்தர் பேரரசு இந்த காலகட்டத்தில் தான் சாதிய படிநிலை இறுகப்பட்டது. நீங்கள் சொன்ன அந்த சூத்திரர், அந்த சூத்திர இழிவெல்லாம் அங்கே தான் நிலைநிறுத்தப்பட்டு நீ எல்லாம் இங்கே தாண்டா இருக்கணும்னு சொல்ல சொல்லப்பட்டு இந்த சாதிய அமைப்பு வலுப்படுத்தப்பட்டது அந்த காலகட்டம் தான். இதை அபேதுபேங்கிற வரலாற்று அறிஞர் எழுதுகிறார். அபேதுபேவிடமிருந்து எடுத்து டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் தன்னோட நூலில் தெளிவாக போட்டிருக்கிறார். சாதி அமைப்பின் தோற்றம் வரும்போது கிபி எட்டாம் நூற்றாண்டு ஆறாம் நூற்றாண்டு, அது தமிழ்நாட்டில் பக்தி இலக்கியம் தோன்றிய காலகட்டமும் அங்கே குப்தர் பேரரசு அந்த சாதிய படிநிலை உருவான காலகட்டமும் ஒரே மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை யார் பதிவு செய்கிறா? அபேதுபேவிட்ட இருந்து வரலாற்று குறிப்பிலிருந்து சாதியை பற்றி ஆய்வு செய்த டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் சொல்கிறாங்க. நான் ஏன் அம்பேத்கரை சொல்கிறேன் பெரியாரை சொல்கிறேன்னா, பெரியாரை நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க. ஆனால் உங்கள் பாஜக அம்பேத்கரை நாங்கள் ஏற்றுக்கிறோம், அம்பேத்கர் இந்து, அம்பேத்கர் இந்தியாவை ஏற்றுக்கிட்டாருலாம் சொல்கிறீங்களே, அந்த அம்பேத்கர் சொல்லியிருக்காரு சூத்திரன் என்பது என்னன்னு அம்பேத்கர் சொல்லியிருக்காரு, அதை படிங்க. நீங்கள் எங்கே எட்டாம் கிளாஸ் சோசியல் சயின்ஸே படிக்கல, நீங்கள் எங்கே அம்பேத்கருடைய தொகுப்பெல்லாம் படிக்க போகிறீங்க? அதில் சொல்லியிருக்காரு சூத்திரன் என்பது பெருமையா இழிவா அப்படிங்கிறது குறித்து அம்பேத்கர் தெளிவாக சொல்லியிருக்கிறார், அதை படிங்க. நீங்கள் வியந்தோதுகிற பகவத்கீதையில் அந்த அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் வந்து சொல்லித்தரான்ல என்ன பண்ணணும்னு. அப்போ அந்த கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்கிறார் அர்ஜுனனிடம்? எல்லாரையும் கொல்லு அப்படிங்கிறார். அப்போ அர்ஜுனன் என்ன சொல்றாரு? எல்லாரும் என் சொந்தக்காரங்க, எல்லாம் என் சித்தப்பா மாமா மச்சாங்க, இவர்களிடம் நான் எப்படி போரிட்டு இவர்களை கொலை செய்வது? என் சொந்தக்காரன், என் வர்ணத்தை சேர்ந்தவன், நல்லா கவனிங்க, என் வர்ணத்தை சேர்ந்தவர்களை எல்லாம் நான் கொலை செய்து விட்டால் என் வர்ணத்தை சேர்ந்த பெண்கள் வேற வர்ணத்தை சேர்ந்தவன் லவ் மேரேஜ் பண்ணிடுவாங்களே, நாடக கதை உங்கள் லாங்குவேஜ் படி நாடக காதல் நடந்துருமே, வர்ண கலப்பு நடந்து விடுமே என்று அர்ஜுனன் சொல்கிறார். அப்போது சொல்றாரு, நாலு வர்ணத்தை படைத்தவன் நான். நல்லா காது கொடுத்து கேளுங்க பிரவீன்காந்த், நாலு வர்ணத்தை படைத்தவன் நான் தான். நானே நினைச்சாலும் அந்த வர்ணத்தை காப்பாற்ற முடியாது. நீ கொலை செய்கிறது என்னதான், கொல்றதும் நான் தான், கொலை செய்யப்படுறதும் நான் தான், கவலைப்படாத கொலை செய்யி. நம்ம நாலு வர்ணத்துக்கு எந்த ஆபத்தும் வராது. பிராமணன் உயர்ந்தவன், சூத்திரன் கீழானவன்கிற அந்த இதுக்கு எந்த இதுவும் வராதுன்னு எழுதியிருக்கு. எதில்? பகவத்கீதையில். இந்த பகவத்கீதையை எழுதி வைத்தது முகலாயர்களா? இந்த பகவத்கீதையை எழுதி வச்சது யார்? வில்லியம் ஸ்மித்தா? யார் இந்த பகவத்கீதை எழுதியது? மகாபாரத போரில் இதை சொருகியது யார்? இந்த பகவத்கீதையில் சூத்திரன் வருதே, நாலு வர்ணம் வருதே, சாதிய கட்டமைப்பு வருதே, ஐயோ வர்ண கலப்பு, ஏன் வர்ணத்திலிருந்து மாறி போயிடுவாங்களேன்னு பதறுகிறாரே, அதுக்கு அர்த்தம் என்ன? பிரவீன்காந்த் அவர்களே, உங்களை போன்ற சூத்திரர்களுடன் எங்கள் வீட்டு பொண்ணுங்க கலந்துருவாங்களோன்னு தான் பதறாங்க. உங்களை இழிவுபடுத்தி தான் சொல்கிறாங்க. உங்களை இழிவுபடுத்தின ஒரு தத்துவத்தை உட்காந்துக்கிட்டு நாங்கள்லாம் பெருமைமிகு சூத்திரன், சூத்திரன் என்றால் பெருமைன்னு சொல்கிறீங்களே, சுயமரியாதை உணர்வு வேணாமா? ஏண்டா என்னை சூத்திரன்னு சொல்றியே, என்னை வேசி மகன் சொல்றியே, என்னை இழுத்து வரப்பட்ட விலங்குன்னு சொல்றியே, என்னை அடிமைன்னு சொல்றியே, என் மொழியை நீச மொழின்னு சொல்றியே, என் நிறத்தை கருப்பு நிறத்தை யமனுடைய வாகனம்னு சொல்றியே, இப்படி எங்களை நிறத்தை மொழியை எதை பிறப்பை எல்லாத்தையும் சொல்லி எங்களை இழிவுபடுத்துறியேன்னு சுயமரியாதை கொண்ட ஒரு தமிழனா சீற்றம் கொண்டு எழ வேண்டிய நீங்கள், நாங்களாம் யார் தெரியுமா? சூத்திரராக்கும், பெருமைமிகு சூத்திரராக்கும். இப்படி பேசுவீங்களா? இந்த லெவலுக்கு அங்கே போவீங்க? பாஜகவை ஆதரிக்கிறவங்கெல்லாம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? நாலு வர்ணம்னு ஒன்று கிடையாது, அதெல்லாம் சும்மா இவங்க உருவாக்கிக்கிட்டாங்க, தீகாக்காரங்க உருவாக்குனாங்க, கம்யூனிஸ்டுகள் உருவாக்கிட்டாங்கன்னு எதையாவது ஒன்று சொல்லி சமாளிப்பாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, ஏற்றத்தாழ்வே இல்லையே, அப்படியா, அப்படிலாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பிரவீன்காந்த் அவர்களே, நீங்கள் கொஞ்சம் ஓப்பனாக இருக்கீங்க, அதில் இருக்குது, ஆனால் அதை நாங்கள் பெருமையோடு நேற்றுக்கிறோம் அப்படின்னு வேற சொல்கிறீங்க. இது அந்த மேடையில் இருந்த யார் ஒருத்தர் கூட சுயமரியாதை உணர்வோட, எப்பா சூத்திரனுங்கிறத பெருமையோடு ஏற்றுக்கிறியப்பா, நீ வேணா அப்படி ஏற்றுக்கோப்பா, நாங்கள்லாம் சூத்திரம் கிடையாதுப்பா, நாங்கள் சுயமரியாதை கொண்ட தமிழர்கள்ப்பான்னு ஒருத்தர் கூட சொல்லலை. எல்லாரும் பெருமைமிகு சூத்திரர்களோட அப்படியே ஹே நாங்களாம் பெருமைமிகு சூத்திரர் அப்படிங்கிறாங்க. இது என்னது இது? இது இவருடைய இந்த பேச்சுங்கிறது ஒட்டுமொத்த ஊடகவியலாளர்கள் இங்கே வேலை பார்க்குற அனைத்து தமிழர்களையும் இழிவுபடுத்தியிருக்கு. இப்படி இல்லாமல் மேடையில் பேசுவீங்க, சூத்திரன்னு ஒன்று இல்லைங்க, அப்படிலாம் சொல்லலைங்க, அது யாரோ சொன்னதுங்க, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்கன்னு சொல்லி சமாளிப்பீங்க. பல பல நேரங்களில் சமாளிப்பாங்க. இது பிராமணர்கள் சொல்லலை, பிராமணர்கள் வசதி நாங்கள் சொன்னதே இல்லை, அது பிறப்பில் வர்றதில்லை, அது செயல்பாடில் வர்றது, அது கேரக்டரில் வர்றது, அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிப்பீங்க. நாலு வரணுங்கிறது அப்படி இப்படின்னு. ஆனால் இவ்வளோ ஓப்பனாவாக நான் ஒரு பெருமைமிகு சூத்திரன்னு சொல்லுவீங்க? பெருமைமிகு தமிழன்னு சொல்லலாம், இல்லை பெருமைமிகு இந்தியன்னு சொல்லலாம், பெருமைமிகு இயக்குனர்னு சொல்லலாம். அது என்னங்க பெருமைமிகு சூத்திரன்? அப்புறம் சொல்லிட்டு முகலாயர் வந்ததுக்கப்புறம் இதாச்சா? ஏங்க, முகலாயர் வர்றதுக்கு பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே அர்த்த சாஸ்திரம் வந்துருச்சு, சாணக்கியர் வந்துட்டாரு, அவன் அவன் என்னென்ன தொழில் தான் பண்ணணும்னு சொல்லியாச்சு, மனு சாஸ்திரத்தில் ஈயத்தை காய்ச்சி சூத்திரன் காத்துல ஊத்துன்னு சொல்லியாச்சு. அப்படி சொன்னது முகலாயர்கள் கிடையாது, இப்ராஹிம் லோடி கிடையாது, பாபர் கிடையாது, இவங்கெல்லாம் இப்போ தமிழ் சூத்திரனை படிக்கக்கூடாதுன்னு சொன்னது கிடையாது.
எந்த அடிப்படையில் வரலாறோட நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு பௌத்தம், சமணம், ஆசிவிகம் தோன்றுவதற்கு முன்னாடியே ரிக்கெஜிர், சாமா, அதர்வன வேதங்கள் தோன்றிருச்சு. அப்போ ரெண்டாயிரத்தி இரநூறு ரெண்டாயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த ஆரிய எதிர்ப்பு, சனாதன எதிர்ப்பு, இந்த இவர்களுடைய நால்வர்ண எதிர்ப்பை புத்தர் பேசிட்டாரு, மகாவீரர் பேசிட்டாரு. அவர் என்ன முகலாயரா? புத்தரும் சா மகாவீரரும் முகலாயர்களா? அவங்க எதுக்கு எதிர்த்து பேசணும் இந்த நால்வர்ண பிறப்ப? நீங்கள் சொல்கிற மாதிரி பெருமை மிகு சூத்திரா இருந்தால் புத்தர் அதா பெருமை மிகு இருங்கன்னு சொல்லிட்டு போகலாமே, ஏன் புத்தரும் மகாவீரரும் அதை எதிர்த்து பேசுகிறாங்க? என்னங்க அடிப்படை வரலாற்று அறிவு கூட இல்லாமல் பேசுகிறீங்க. அதுக்கப்புறம் முகலாயர்கள் வந்ததுக்கப்புறம் தான் சூத்திர இழிவு வந்துச்சா? அதுக்கு முன்னாடி ஏதோ சூத்திரங்கிறது பெருமையாக இருந்த மாதிரி சொல்கிறீங்க. அப்பயே அம்பேத்கர் எழுதி வைக்கிறாரு, சாதிய படிநிலை வந்து குப்த காலத்தில் வந்துருச்சு, கிபி எட்டாம் நூற்றாண்டில் வந்துச்சுன்னு எழுதி வைக்கிறாரு. கிபி எட்டாம் நூற்றாண்டில் முகலாயர்களே வரலையே, அப்போ எந்த சூத்திர இழிவு வந்தது எழுதி வச்சிருக்காரு அம்பேத்கர். நான் ஏன் அம்பேத்கர்னா நீங்களாம் அம்பேத்கரை ஏற்றுக்கிறீங்கல்ல, பாஜக ஏதோ அம்பேத்கர் எங்களுக்கா எழுதி வச்சிருக்காருன்னு இப்போ அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. எங்க நீங்கள் பதில் சொல்லுங்க பார்ப்போம். அம்பேத்கருக்கு அம்பேத்கர் எழுதியிருக்காரு, இதை மறுக்கவே முடியாது. சாதிகளை ஒழிக்க என்ன வழி, சாதியின் தோற்றம் என்னன்னு அவர் மிகப்பெரிய ஆய்வு செய்த புத்தகத்தில் எழுதியிருக்காரு. சூத்திரர் யார், நால் வர்ணம் என்ன, உடன்கட்டை ஏறுதல் என்ன, இது குறித்தெல்லாம் அவ்வளோ விரிவாக எழுதியிருக்காரு. தயவுசெய்து பிரவீன்காந்த் அவர்களே அதெல்லாம் படிங்க. அதை விட்டு பெருமைமிகு சூத்திரராக இருந்தாங்களாம், முகலாயர்கள் படையெடுத்து வந்தோன்னே சூத்திரர்களுக்கு இழிவு கற்பிச்சிட்டாங்களாம். முகலாயர்களுக்கு இதுதான் வேலை, எவன்டா சூத்திரர் எவன்டா பிராமணன் பார்த்து இழிவு கண்டுபிடிக்கிறது. நீங்கள் எழுதி வைத்தது, நீங்கள் இல்லை, உங்களை இழிவுபடுத்துகிற சட்டம் தான் அந்த சட்டங்கள். உங்களுக்கே அது புரியல, மனு தர்மம்னா என்ன, பகவத்கீதைனா என்னன்னு. அது உங்களை தான் இழிவுபடுத்தி இருக்கு. அதை நீங்கள் பெருமையாக வேற ஏற்றுக்கிறீங்க. உங்கள் நிறத்தை, உங்கள் பிறப்பை, உங்கள் மொழியை இழிவுபடுத்துகின்ற அந்த மனுசாஸ்திர சட்டங்கள், பகவத்கீதைகள், ரிக் யஜுர் சாமாதரவன வேதங்கள், புருஷ சுத்தம், இது இது எல்லாமே சூத்திரர்னா இழிவுபடுத்தி எழுதி வச்சிருக்கு. அதை எதிர்த்து பேசாம, அதை எதிர்த்து கோபம் கொள்ளாம முகலாயர்கள் வந்தாங்களா இவங்களை இழிவுபடுத்திட்டாங்கன்னு பேசுனா, அதாவது குறைந்தபட்சம் ஒரு விஷயத்தை வைக்கிறோமே நாலு பேர் சிரிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட இல்லையா? ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவர் கூட இப்படி பேச மாட்டார். பெருமைமிகு சூத்திரரா, சூத்திரராகியது முஸ்லீமா, இது ரெண்டுமே எவ்வளோ அபத்தமான ஸ்டேட்மெண்ட். ஒரு திரைப்பட இயக்குனராக நீங்கள் இருந்திருக்கீங்க, ஒரு ரெண்டு படமா என்னமோ எடுத்திருக்கீங்க, ரெண்டு மூணு படம் எடுத்திருக்கீங்க. உங்களை வந்து ஒரு திரைப்பட இயக்குனருங்கிற அடிப்படையில் மக்கள் ஒரு மரியாதையாக பார்த்துருப்பாங்க. இவ்வளோ அபத்தமாக பேச வேண்டிய தேவை என்ன? இந்த அளவுக்கு ஒரு இந்துத்துவ சூழல் பின்னணியில் இவ்வளோ வரிஞ்சு கட்டிக்கிட்டு நான் ஒரு சூத்திரன், நான் பெருமைமிகு அடிமைன்னு காட்டிக்கொள்ள வேண்டிய அவசியம் என்ன? இந்த மாதிரியான அபத்தங்கள், உளறல்கள் வரும்போது அதை தோலுரித்து காட்ட வேண்டிய கடமை மிகப்பெரிய வரலாற்று ஆய்வாளர்களுக்கு இருக்குங்கிறது வேற. சராசரியாக புத்தி உள்ள ஒரு ஒரு ஊடகவியலாளருக்கோ ஒரு சமூக ஆய்வாளருக்கோ இந்த மக்களை நேசிக்கின்ற மனிதர்களுக்கோ இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த ஜீவா டுடே இந்த வீடியோ மூலமாக மக்களுக்கு தெரிவிச்சுக்கிறது. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.